எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வளர்பிறை வெள்ளிக்கிழமை இன்று இரவுக்குள் இது மாதிரி சமையலறையில் செய்து விடுங்கள். கடனே வராது, கடன் அடையும், பணம் பெருகும், வாழ்க்கையில் வறுமையே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அமாவாசை கழித்து வர்ற ஒரு பதினஞ்சு நாளுமே நம்மளுக்கு வளர்பிறை தான். அதுவும் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வளர்பிறையான வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மன், அதுக்கப்புறம் மகாலட்சுமி. முதல்ல நம்ம நிலைவாசல்லேருந்து ஆரம்பித்து நிலைவாசலில் தெருவில் தெரு தண்ணி தெளித்து கோலம் போடணும். நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த தெருவில் தனி வீடு இல்லாதவங்க, அடுக்குமாடி குடியிருப்பில் கு குடியிருக்கிறவங்களுக்காகட்டும், இல்லை ரோ ஹவுஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க, நம்மளுடைய நிலைவாசப்படியிலையாவது மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு அந்த கோலத்தில் கூட ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க. ஏன்னா யாரும் மெரிக்காமல் போவாங்க. ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா அந்த கோலம் கலையவே கலையாது. அப்படியே குழந்தைங்க கலைச்சாலும் ரொம்ப நல்லதுன்னு வாங்க. கோலம் கலையுது, குழந்தைங்க வந்து கலைக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஐஸ்வர்யம் வருதுன்னு தான் அர்த்தம். குழந்தைங்க அப்படின்னாலே மகாலட்சுமியின் முழு அம்சம் அவங்க. அதுவும் இந்த ஏஜ் அட்டன் பண்ணாத பெண் குழந்தைங்க உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டிப்பு சந்தோஷம் நீங்கள் அடைஞ்சிக்கலாம். அந்த பிள்ளைக்கு உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ, வீட்டில் என்ன உங்களுக்கு இருக்குதோ, ஏதோ ஒரு சாக்லேட்டோ இல்லை ஒரு வளையல், ஒரு பேண்டு, ஒரு சைடு பின்னு, இதை மாதிரிலாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க வரும்போது அந்த குழந்தைங்க கையில் இதை கொடுங்க. இல்லை ஒரு சின்னதாக ஒரு பொம்மை அந்த மாதிரிலாம் முன்னாடியே நம்ம கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வந்து வச்சு வச்சுக்கோங்க நீங்கள், சரிங்களா? வெள்ளிக்கிழமை நம்மளை நோக்கி ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டை நோக்கி வருதுன்னாலே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருக போகுதுன்னு அர்த்தம். சரி, என்னம்மா பணம் காசு கடன் இதை பற்றியே சொல்கிறோமே, நம்மளுக்கு முதல்ல என்ன நான் நான் என்ன வேண்டுவேன் கடவுள்கிட்ட போனோடனேன்னு பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாத வாழ்வு கொடு அப்படின்னு தான் வேண்டுவோம். மிகப்பெரிய செல்வம் அது. அது பதினாறு செல்வங்களில் ஒன்று நோய் நொடி இருக்கக்கூடாது. எப்பவுமே நோய் இருந்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப நம்மளுக்கு பிரச்சனை. அதனால் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில விரதம் இருங்க. செவ்வாயோ வெறும்வாயோன்னு வாங்க. அது வந்து நீங்கள் தவறாக நினச்சிக்கிறது. நம்ம அந்த செவ்வாய்க்கிழமையானா வேணும் வெறும் வாயாக போவாங்கன்னு அப்படி கிடையாது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம மௌன விரதம் இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு வாக்குவாதம் முற்றத்துக்கான வாய்ப்பு அன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில நமக்கு அமைஞ்சிடும். அதனால் ஒரு யாரோ நம்மகிட்ட பிரச்சனை பண்ண வராங்கன்னா கூட நம்ம அமைதியாக கொஞ்ச நேரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் மௌன விரதம் இருக்கிறேன்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு மௌன விரதம் இருந்து பாருங்களேன், நோய் நொடியே நம்மளை அண்டாது. அதுதான் வெறும் வாயி அப்படின்னு வாங்க. வெறும் வாயோ அப்படின்றது மௌனமாக இருக்கிறது தான். எதுவும் பேசாமல் முருகனுக்கு வேண்டிக்கிட்டு மௌன விரதமாக இருக்கிறது. இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மள மஞ்சள் குங்குமம் நிறைய பயன்படுத்துங்க. நிலைவாசலை பன்னீர் வச்சு தண்ணியில் பன்னீர் கலந்து அதை வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. கோ பூ வைங்க நிலைவாசலுக்கு, வாசலில் கோலம் போடுங்க. இது எல்லாம் செஞ்சிருங்க. ரொம்ப நிறைவாக இருக்கும். நம்ம வீட்டு வாசலை பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், அப்பாடி அழகாக இருக்குதுப்பா நம்ம வீடு அப்படின்ற ஒரு கலை கலையாக இருக்கும். மகாலட்சுமி அழையா விருந்தாளியாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருவா. அதுலேயும் சமையல் அறையில் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அசைவம் செய்கிறத விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு, ஆனால் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, என் கணவர் சாப்பிட மாட்டார், என் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா செய்யுங்க. நம்ம ஒரு பெண் பிள்ளை வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களாவது காலையில் ஒரு வேளை விரதம் இருந்து நீங்கள் மதியம் சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் எப்பேற்பட்ட காரியம் நீங்கள் நினச்சாலும் அது நடந்தேறும். நம்ம வந்து யாருக்காக வேண்டுவோம்? த நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக வேண்டுவோம், நம்மளுடைய கணவருக்காக வேண்டுவோம், கணவர் வேலைக்காக வேண்டுவோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் விரதம் ஒரு வேளை விரதம் இருந்து பாருங்கள். காலையில் உங்களால் முடியும்னா, அம்மா தான் இருக்க சொன்னாங்கன்னு விரதம் இருந்து கோவிலுக்கு போகிறேன்னு மயக்கம் அடிச்சுலாம் விழக்கூடாது. முடியும், என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை விரதம் நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். அதுவும் வெள்ளிக்கிழமையில் காலையில் ஒரு வேளை போதும். இது நீங்கள் நிறைய பேருக்கு இப்போ டவுட் வரும், மதியம் நம்ம சாம்பார் சாதம் சாப்பிட்லாமா, ராத்திரிக்கு நம்ம சாப்பிட்லாமா? எல்லாமே நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் ஒரு வேளை காலையில் வெறும் வயிற்றோட காலைல ஒரு டம்ளர் காஃபி குடிக்கிறீங்களா, உங்களுக்கு அப்படி ஒரு மாதிரி இருந்துன்னா லெமன் ஜூஸ் கூட போட்டு குடிச்சிக்கலாம். அந்த விரதமாகப்பட்டது நீங்கள் எப்பேற்பட்ட எந்த ஒரு காரியம் நீங்கள் நினச்சாலும் நடக்கும். சொந்த வீடு அமையும், திருமணத்துக்கு எளிதில் நடக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அந்த வெள்ளிக்கிழமை விரதம் என்பது. சரிங்களா? சரி, வெள்ளிக்கிழமை இதை மா இதை மாதிரி சமையலறையில் இரவுக்குள் செஞ்சிடுங்கன்னு நான் போட்டிருக்கேனே. நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் இந்த அக்வாகார்டு தண்ணின்னு சொல்லிட்டு தண்ணி வந்துடுது. கேன் வாட்டரில் தண்ணி வாங்கி குடிக்கிறோம், அது ஓகே. அந்த can water தண்ணியை கேனோட பிளாஸ்டிக் கேனோட வைக்காமல் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. ஒரு தவளை சின்னதாக கூட இருக்கட்டும், அது நம்ம கண்ணுக்கு தவளை மாதிரி தெரிஞ்சால் போதும். குடம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செப்பு குடமோ இல்லை ஒரு சின்ன சில்வர் குடமோ ஏதோ ஒரு குடம் கண்டிப்பாக அந்த நம்ம வீட்டில் சமையலர் நம்ம வீட்டு சமையலறை மேடை மேலே அந்த குடம் என்பது இருக்க வேண்டும். அதுக்கு பக்கத்தில் கல்லுப்பு நிரம் நிரப்பிடுங்க. குறைவாக இருக்கான்னு இன்னைக்கு காலைல இப்போ நான் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட இரவு வரைக்கும் கூட பார்ப்பீங்க. அப்போ பார்க்கும்போது கூட நம்ம வீட்டு உப்பு பானை குறைவாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் வச்சு மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அந்த உப்பு பானை குறைவாக இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் அம்மியும் அம்மி குழவி இது ரெண்டும் இப்போல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக அருமையாலாம் கிடைக்கிது. ஒன்றே ஒன்று வாங்கி அந்த சமையலறையில் ஒன்று வைங்க. அம்மி மட்டும் வச்சா கூட போதும், உரல் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. வாங்கினா உங்கள் இஷ்டம், அது ஓகே. அம்மி வச்சு அந்த அம்மி கல்லை கழுவி இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் அதுக்கு இடுங்க.
வெள்ளிக்கிழமையில இந்த மஞ்சள் குங்குமம் அம்மிக்கும் ஒரு பொட்டு, குழவிக்கு ஒரு பொட்டு வச்சுருங்க. ஓகேவா? அதை சரி. அடுத்தது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா குடம்ன்றது. இப்போ நீங்கள் அக்வாகார்டில் தண்ணி நிரப்பி வச்சுருந்தாலும் அந்த சில்வர் குடத்தை நல்லா விளக்கிட்டு புதுசாக அந்த தண்ணி நிரப்பி இன்றைக்கி நிறை குடமாக, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிறை குடமாக நான் வைக்கிறேன் இரவு நேரத்தில், அது கண்டிப்பாக பார்த்துட்டு போய் படுங்க. நிறை குடமாக இருக்குதா அந்த குடம்? சின்ன குடமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, சொம்பு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஒன்றும் பெருசாக வேண்டாம். ஒரு சொம்பு இருக்குது உங்கள் வீட்டில் இப்போதைக்கு, சப்போஸ் உங்களால் முடியும்னா ஒரு குடம் ஒன்று வாங்கிக்கோங்க. ச தவளைன்னு சொல்லுவாங்க, குடம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மண் மண்ணால் ஆன குடம் கூட ஓகே தான். அது நிரம்ப தண்ணி பிடிச்சி இன்று இரவுக்குள் மூடி வச்சுருங்க அதை, சரிங்களா? அந்த தண்ணி இருக்கட்டும். அதே மாதிரி கல்லுப்பு நிரம்ப இருக்கான்னு ஒரு செக் பண்ணிட்டு போய் படுங்களேன் ராத்திரி நேரத்தில். இது எல்லாம் வாட்ச் பண்ணுங்க. நம்ம அக்வாகார்டில் தான் தண்ணி ரொம்ப இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம ஒரு குடத்துல தண்ணி நிரப்பி வைக்கிறது அவ்வளோ நல்லது. அதே மாதிரி அம்மி இல்லாதவங்க சின்னதாக ஒரு உரல், நம்ம இப்போல்லாம் அஞ் இஞ்சி இடிக்கிறதுக்கு மிளகு இடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு உரல் வச்சுருக்கோம். அந்த உரலுக்கு கூட மஞ்சள் குங்குமம் இன்றைக்கி வைங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன்னு இந்த மஞ்சள் குங்குமம் நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு மாறுதல் ஏற்படும். கடனே வராதுங்க. கடன் இருந்தாலும் அடைஞ்சு விடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெண்கள் கடைப்பிடிக்கிற வீட்டில் பாருங்களேன், கடன் இருக்காது. நல்லா கவனிச்சு பாருங்களேன், சொல்ல மாட்டாங்க எங்கள் வீட்டில் கடன் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, கடன் அடைஞ்சிடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. எல்லாமே அந்த ஒரு விஷயம், அப்பா கடன் அடைஞ்சு போச்சுடா சாமின்னு சொன்னாலே கண் திருஷ்டி பட்டுருமோ, நம்ம கண்ணே நம்மளை படுங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, தாய் கண்ணு பேய் கண்ணுன்னு வாங்க. நம்ம குழந்தைங்கள நம்ம பார்த்து கண்ணு போடுறதே நம்மளுக்கு திருஷ்டி பட்டுரும். அதனால் தாய் கண்ணுமே கண்ணு படுன்னு சொல்கிறதால நம்ம மனசால நினச்சாலே அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சிருச்சுடா சாமின்னு நினச்சாலே கடன் அடைஞ்சிருச்சுன்னாலே நினைக்காதீங்க. எப்பா தெய்வமே, நீ என்னை மகாலட்சுமி தாயே, நீ இதே மாதிரி நீண்டு இதே மாதிரி நிம்மதியான வாழ்க்கையை கொடு, நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடுன்னு சொல்லிட்டு இந்த தவளையில் தண்ணி பிடிச்சி வைக்கிறத மறக்காதீங்க. மா அம்மி கல் குழவி இருந்தால் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க மறக்காதீங்க. அதே மாதிரி கல்லுப்பு நிரம்ப இருக்கான்னு பார்த்துட்டு போய் படுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணீர், நீங்கள் அந்த குடம் மூடி வைக்கிறது இல்லாமல் ஒரு சொம்பு தண்ணீரை திறந்து வச்சுட்டு அது பக்கத்தில் உப்பு ஜாடி மூடி போட்டு வச்சுட்டு நாலு சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுட்டு போய் படுத்து பாருங்க. நம்ம வீட்டுக்கு கடன் பிரச்சனையே இருக்காது, பணவரவு நன்றாக இருக்கும். எந்த அளவுக்கு சமையலறையை நம்ம சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இது ஒரு உண்மையான உண்மை. வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.